தெற்கு சட்டமன்ற தொகுதி மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி ரஞ்சித் அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் எமது வணக்கம். நாம் தமிழர் கட்சி தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்று பேசிய போதெல்லாம் அதை பிரிவினவாதம் இனவாதம் என்று பேசிய பெருமக்கள் தான் இன்று அண்ணன் சரவணன் கொலைக்கு காரணமாக இருக்கிறார்கள். தமிழ் தமிழராக உயர்ந்து நின்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டு தமிழர் வரலாற்றை மறைத்து நம்மை 60 ஆண்டு கால திராவிட வரலாற்றுக்குள் திணித்து நம்மை அடிமைகளாக வைத்திருக்கின்ற இந்த திராவிடமும் ஆரியமும் தான் இன்று அண்ணன் சரவணன் கொலைக்கு காரணமாக இருக்கிறார்கள். எப்படி எப்படி தமிழர் என்று சொல்லி தலைநிமிர்ந்து வாழ்ந்து வந்த தமிழ் தேசிய பேரின கூட்டத்தை முதலில் இவர்கள் திராவிடர்கள் திராவிடர்கள் என்று சொல்லி தாழ்த்தி மட்டப்படுத்தி நம்மளை தாழ்த்தி வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிடர்கள். பிறகு சாதி மத பேதமற்று கூட்டம் கூட்டமாக கூடி வாழ்ந்த தமிழ் தேசிய பேரின கூட்டத்தை சாதி மதமாக பிரித்து கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிடர்கள். சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது 2 நாட்களுக்கு முன்பு. அதில் சுதந்திர போராட்ட தியாகி யார் என்று கேட்டால் ஜான்சி ராணி, காந்தி, நேரு என்று பேசினார்கள், போற்றினார்கள். ஆனால் ஐயா பூலித்தேவனையோ, தீரன் சின்னமலையோ, வெண்ணி காலாடியோ, கருப்பச்செருவியோ, முத்துராமலிங்க தேவரையோ, காமராஜரையோ யாரும் போற்றியதே கிடையாது. அவர்களை பற்றி பேசவும் கிடையாது. ஏன்? அவர்களை எல்லாம் சாதி சங்க தலைவர்களாக மாற்றி அவர்களது வீரக்கரைகளையும் வீர வரலாற்றுகளையும் நம்மை படிக்காமல் அதிலிருந்து நம்மளை வெளியேற்றிவிட்டு இவர்கள் தேசிய தலைவராக காட்டுவது வட இந்தியர்களை. இதிலிருந்தே தெரிகிறது இவர்கள் எப்படியெல்லாம் தமிழர் வரலாற்றுகளை அழித்து ஒழிக்க நினைத்து தமிழர்களை, தமிழ் தலைவர்களை புறந்தள்ளுகிறார்கள் என்று. அதிலும் கருணாநிதி ஐயா அவர்கள் ஒருபடி மேல். ஐயா காமராஜர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார் என்று சொன்னால் என்னுடன் படிப்பவர்கள் கேட்கிறார்கள், அவர்கள் முன்னாள் முதல்வர் தானே, எப்படி சுதந்திர போராட்ட தியாகி என்று கேட்கிறார்கள். அந்த அளவிற்கு தமிழ் சமுதாயம் வரலாற்றுகளை தெரிந்து வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. சுதந்திர போராட்ட களத்தில் ஈடுபட்டு பல முறை சிறை சென்று இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி ஊழல் லஞ்சமற்ற பொற்கால ஆட்சியை தமிழகத்திற்கு தந்து இறக்கும் பொழுது தனக்கென்று ஒரு கைப்பிடி மண்ணை கூட சேர்த்து வைக்காமல் இறந்து போன ஐயா காமராஜருக்கு இந்த நாடெங்கும் சிலைகள் கிடையாது, ஊரெங்கும் சிலைகள் கிடையாது. ஆனால் ஊழல் லஞ்சத்தால் ஊதி தலைத்து சாதி மதமாக தமிழர்களை பிரித்து தனது குடும்பத்தின் உரிமைக்காக பல லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த ஐயா கருணாநிதிக்கு தமிழகம் முழுவதும் சிலை இருக்கிறது, ஊரெங்கும் நாடெங்கும் சிலை வைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தமிழ் தலைவர்கள் என்றால் அவர் சாதி சங்க தலைவர்களாக போற்றுகிறார்கள். இவர்கள் இந்த இத்தகைய சிந்தனை ஆற்றலையும் செயலாற்றலையும் தமிழர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. என்னை போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் இத்தகைய அரசியல் தெளிவை பெற்றுவரக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் டாஸ்மாக்குகளையும் பொழுதுபோக்குகளையும் கேளிக்கைகளையும் நடத்துகிறார்கள். இவர்கள் டாஸ்மாக்குகளை நடத்துவதற்கு ஒரு லாபத்திற்காக மட்டுமல்ல, ஒரு இனத்தின் சாபத்திற்காகத்தான் இவர்களை டாஸ்மாக்குகளை இன்று நடத்தி வருகிறார்கள். தமிழன் இந்த நாட்டை ஆள வேண்டும், தமிழன் அடிமைப்பட்ட இனம் என்று நாங்கள் பேசுகிறோம். ஏன் அடிமைப்பட்ட இனம்? எந்த ஒரு இனம் தனது அடிப்படை உரிமைகளோட பெற முடியாமல் சொந்த நிலத்திலேயே அகதிகளாக வாழ்கிறதோ அந்த இனமெல்லாம் அடிமைப்பட்ட இனம். அப்படித்தான் தமிழ் தேசிய பேரினம் காவிரி நதிநீரில் நீர் கேட்கின்ற பொழுதெல்லாம் கன்னடர்களால் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இன்று சொந்த நிலத்திலேயே சொந்த தமிழ் மகன் வடமாநிலத்தவரால் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் யார்? இந்த தமிழ் நிலத்தை ஒரு தமிழ் மகன் ஆட்சி செய்யாமல் போனதுதான் இதற்கெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது.
ஏன் தமிழ் மகன் இந்த நாட்டை ஆட்சி செய்தால் இதெல்லாம் சரியாகிவிடும் என்று கேட்டால் நிச்சயமாக சரியாகிவிடும். இந்த மண்ணை தூய தமிழ் மகன் முதலாம் ராஜராஜ சோழ பெரும்பாட்டன் ஆட்சி செய்தான். ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் வாளேந்தாமல் போர் புரியாமல் அமைதியோடு காத்திருந்த ராஜராஜ சோழ பெரும்பாட்டன் வாளேந்தினான் முதல் முதலில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு. எதற்காக? ஒரு தூதுவனுக்காக. தனது தூதை ஏந்தி சென்ற தூதுவனை சிறைப்படுத்திய முதலாம் பாஸ்கர ரவிவர்மன் என்ற சேர நாட்டு மன்னன் தூதுவனை சிறைப்படுத்தினான். தனது தூதுவனுக்கு ஏற்பட்ட அவமானம் தனக்கு ஏற்பட்ட பெரும் அவமானமாக கருதி ஒரு பகல் ஒரு இரவில் 18 காடுகளை கடந்து சேர நாட்டை தீ வைத்து எரித்து தனது தூதுவனை மீட்டு வந்தான் தமிழ் மன்னன் ராஜராஜ சோழ பெரும்பாட்டன். உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று தெரியவில்லை. கடந்த ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை ஏற்பட்ட பொழுது ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து பாடை கட்டி பந்தல் போட்டு இறுதி ஊர்வலம் நடத்தினார்கள் கன்னடர்கள். அப்பொழுதும் அடிமையாக அமைதியாகத்தான் இருந்தார் மு க ஸ்டாலின் அவர்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தனது தூதுவனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை தனக்கு ஏற்பட்ட அவமானமாக கருதி ஒரு நாட்டையே தீ வைத்து கொளுத்தி மீட்டு வந்த மன்னன் ஆண்ட இந்த பூமியை தனக்கு பாடை கட்டி இறுதிச் சடங்கு நடத்தி பின்பும் அமைதி காக்கும் ஒரு வக்கற்ற மன்னன் ஆள்கிறான். இதற்கு காரணம் யார்? தமிழர்கள் நாங்கள் தான். ஏன் காவிரி நதிநீர் பிரச்சனை இப்பொழுதுதான் தொடங்கியதா? 1000 ஆண்டுகளுக்கு முன்பே காவிரி நதிநீர் பிரச்சனை இருந்தது. இரண்டாம் ராஜராஜ சோழ பெரும்பாட்டன் காலத்தில் காவிரி நதிநீர் பிரச்சனை இருந்த பொழுது படையெடுத்து சென்று பகமை வென்று வெட்டி சுழியிட்ட காவிரியை தனது வாளால் வடியலை செய்தான் இரண்டாம் ராஜராஜ சோழ பெரும்பாட்டன். மக்கள் பெருமுகளோடு போற்றினார்கள். வெட்டி சுழியிட்ட காவிரிக்கு வழியிட்ட வாழ்கான வாரீர் என்று பெருமையோடு போற்றினார்கள் ராஜராஜ சோழனை. ஏன் இன்று கடலில் மீன்பிடிக்க சென்ற அப்பாவி தமிழர்களை கொன்று குவிக்கிறார்கள் இந்த இலங்கை ராணுவம். தமிழர்களின் படகுகளை பிரித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை சிதைக்கிறார்கள் இந்த சிங்கள ராணுவம். ஆனால் எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் எங்கள் தாயக நாட்டை தமிழீழத்தை ஆட்சி செய்கின்ற பொழுது இதே குமரிக்கடல் நடுவே இந்த சிங்களர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற அதே அலைக்கடல் நடுவே பல கப்பல்களை செலுத்தி சிங்களர்களை முடிவீழ்த்தி தமிழர்களை தலை நிமிர்த்தி தற்காத்து வந்தான் எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அத்தகைய பிரபாகரனை தான் நாங்கள் இன்று வரை தலைவராக ஏற்று நிற்கின்றோம். இந்த மண்ணில் மீண்டும் ஒரு தமிழ் மகன் ஆட்சி நிலவுகின்ற பொழுது, இந்த மண்ணில் மீண்டும் ஒரு தமிழ் மகன் ஆளுகின்ற பொழுது தமிழன் தலை நிமிர்ந்து தரம் உயர்ந்து இன்னும் அந்த மண்ணில் உரிமையோடும் பெருமையோடும் வாழ்வான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே அத்தகைய தமிழன் எங்கள் தலைவர் காட்டிய தமிழன் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.